Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். புதுமுகங்களும் அறிமுகமான நடிகர்களும் இணைந்து நடித்து வெளிவரும் படம் good day. New Monk picture சார்பில் தயாரிப்பாளர் பிருத்விராஜ் ராமலிங்கம் படத்தை தயாரித்திருப்பதோடு ஹீரோவாகவும் நடித்திருக்கிறார். என் அரவிந்தன் படத்தின் இயக்குநராக அறிமுகமாகிறார். mainanandhini, jeevasubramaniam, kalivenkat, Aadukalam Murugadoss, bugs Bhagavathi, velaramamurthy போன்ற எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்டும் நடித்திருக்கிறார்கள். நாயகன் பிருத்திவிராஜ் ராமலிங்கத்துக்கு குடிகாரன் வேடம் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலை பார்க்கும் சூப்பர்வைசர் கேரக்டரில் அவர். கைக்கும் வாய்க்கும் பத்தாத வருமானம். ஊரில் அம்மாவுக்கு கொஞ்சம் பணம் அனுப்பினால் கூட மனைவி லகலகவென்று எகிறிவிடுவாள் ஃபோனிலேயே. நிறைய பெண்கள் வறுமையில் வாடி அந்த வேலைக்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களில் ஒரு பெண்ணிடம் மேனேஜர் தகாத முறையில் நடந்து கொள்ள தட்டி கேட்கும் பிருத்திவிராஜை அடித்து விடுகிறார் மேனேஜர். மேனேஜரின் உறவினரான ஓனரும் இவனை கண்டபடி திட்ட உழைத்த பணத்தையும் சம்பளத்தையும் தரவில்லை. இந்த டென்ஷனாலேயே குடிக்க ஆரம்பிக்கிறான். காலேஜில் படிக்கிற போது ஒன் சைடு லவ் செய்த mainanandhini புருஷன் பிள்ளை என்று செட்டில் ஆகியிருக்கும் போது அவருக்கு ஃபோன் செய்து போதையில் கேக் ஒன்றை வாங்கி கொண்டு நடு இரவில் அவள் வீட்டுக்கு போய் எழுப்புகிறான். அவளது கணவன் முருகதாஸ் டென்ஷன் ஆகி போலீஸுக்கு போகிறான். அந்த நேரத்தில் பிரிட்ஜ் மீது நின்று தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக பிதற்றும் பிருத்திவிராஜை போலீஸ் அரெஸ்ட் செய்து ஸ்டேஷன் கொண்டு வருகிறார்கள். அங்கு ஏற்கனவே குழந்தை காணாமல் போய் ஒருவர் கொடுத்த புகாரில் டென்ஷனாக இருக்கிறார் இன்ஸ்பெக்டர் vijaymurugan. அந்த கோபத்தில் இவனை வச்சு வாங்கு வாங்கு என்று வாங்கிவிடுகிறார். அங்கிருக்கும் பெண் காவலர் ஜீவா சுப்பிரமணியத்திற்கு பிருத்திவிராஜ் மீது இரக்கம். பரபரப்பான தேடுதலில் போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள அனைவரும் வெளியே. அந்த சமயம் பார்த்து இன்ஸ்பெக்டர் சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு வாக்கி டாக்கியையும் தூக்கி கொண்டு போய்விடுகிறான் ஹீரோ. போலீஸ் வெறி கொண்டு அவனை தேடுகின்றனர். பிருத்திவிராஜ் ராமலிங்கம், mainanandhini, vijaymurugan, Jeeva Subramani super நடிப்பு. எதிர்பார்த்து சப்பென்று போன கேரக்டர்கள் காளி வெங்கட், வேலராமமூர்த்தி. பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தாவின் சொந்த கதையிலிருந்து எடுக்கப்பட்டது இந்த சப்ஜெக்ட் என்றார்கள். கார்த்திக் நேத்தாவின் பாடல்களும் கோவிந்த் வசந்தாவின் இசையும் பிரமாதம். கிளைமாக்ஸில் மிக அற்புதமான விஷயம் ஒன்றை செய்து இன்ஸ்பெக்டர் உட்பட அனைவரையும் நெகிழ்வாக்கியதோடு படம் பார்ப்பவர்கள் கண்களிலும் நீர் கசிய வைத்து விட்டார் பிருத்திவிராஜ் ராமலிங்கம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.